BakthiGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா செவ்வாய் பெயர்ச்சி தான். இந்த செவ்வாய் பெயர்ச்சி வந்து பாருங்க, இந்த அமைப்பு ஏறக்குறைய 18 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்துச்சு. அதே மாதிரி அமைப்பு இப்ப வந்திருக்கு. அது என்னங்கம்மா அமைப்பு அப்படின்னு கேக்குறீங்களா, சிம்மத்துல கேதுவோட செவ்வாய். இவ்வளவு நாள் வந்து பாத்தீங்கன்னா பொதுவா செவ்வாய் ஒரு நெருப்பு கிரகம். அவரு கடகத்துல இருந்தாரு. நீர் ராசியை விட்டு வெளியேறி நெருப்பு ராசிக்கு வராரு. நெருப்பு ராசிக்கு வரும்போது செவ்வாயினோட குணாதிசயங்கள் இயற்கையாவே மேம்படுறது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நடக்கக்கூடிய ஒண்ணுங்க. இந்த செவ்வாய் கேது இணைவு சிம்மத்துல என்ன மாதிரி பலன்களை தரப்போகுது பார்த்துடலாம் வாங்க. மீன ராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா 2 மற்றும் 9க்கு அதிபதி. அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் வந்து பாருங்க இப்ப 6ஆம் பாவம் கேது ஆல்ரெடி 6ஆம் பாவத்துல உட்கார்ந்துட்டு இருக்கான். கேதுவோட போய் இணையறான். அந்த 6ஆம் பாவம் அப்படின்றது ருணரோக சத்ருஸ்தானம். ருணரோக சத்ருஸ்தானம் ஆல்ரெடி கேது கூட செவ்வாய் அப்படின்னா மீனம். அதுக்கும் மேல மீனம் வந்து பாருங்க ஜென்ம சனியில இருக்கீங்க, ஓகேங்களா. பட் இருந்தாலும் இப்ப நீங்க எதுல கவனம் அப்படின்னா பெருசா கடன் யார்கிட்டயும் வாங்காதீங்க. தயவு செஞ்சு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பெரிய லெவல்ல கடன் வாங்காதீங்க. அப்படியே வாங்கினாலும் தனிநபர் கடன் தயவு செஞ்சு வேண்டாம், ஃபர்ஸ்ட் விஷயம், ஓகேங்களா. அதே மாதிரி வாங்கணும் அப்படின்னாலும் அளவா நம்மளால எவ்வளவு திருப்பி கொடுக்க முடியுமோ அது அந்த அளவுக்கு வாங்கிக்கோங்க, எக்ஸஸா வாங்காதீங்க, ஃபர்ஸ்ட் விஷயம். ஆரோக்கியம், ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது கண்டிப்பா வேணும். பொதுவா மீனம் நல்லா சாப்பிடுறது பிடிக்கும், நல்ல லைஃப் என்ஜாய் பண்ண பிடிக்கும், நல்ல புத்திசாலிங்க, நல்ல ஆளுமையான பர்சனாலிட்டிஸ், கழுவுற மீன்ல நழுவுற மீன்க, வாழ்க்கை எதிர்நீச்சல் போட்டு சாதிக்கக்கூடியவங்க. என்ன இருந்தாலும் இந்த காலகட்டத்துல ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்றது வரதுக்கு வாய்ப்பு உண்டு. எப்படி பண்ணுவோம்? நான் டயட்டிங் ஷைட்டிங் சொல்லிட்டு நான் உடல் உபாதைகள் வச்சுக்கலாம், இல்ல நான் கண்ட்ரோல் இல்லாம சாப்பிட்டு உபாதைகள் வச்சுக்கலாம், இல்ல வேற வழி இல்லாம ஹோட்டல்ல சாப்பிட்டு உடல்நல உபாதைகள் அப்படின்றது வச்சுக்கலாம். சோ அதுல கவனம் அப்படின்றது தேவை. அதே மாதிரி புதுசு புதுசா எதிரி முளைக்கிற மாதிரி இருக்கும். நான் பெருசா மீனம் யாரு கூடயும் பகச்சிக்க மாட்டேன், எல்லாரு கூடயும் ஃப்ரெண்ட்லியா தான் இருப்பேன், கூலா தான் இருப்பேன். ஆனா என்ன பண்ண முடியும், நேரம் சரியில்லை, அதனால எனக்கு புதுசா பகையாளிகள் வராங்க அப்படின்ற மாதிரி வருங்க, புரியுதுங்களா? சோ இந்த விஷயத்துல நம்ம கவனம் அப்படின்றது தேவை. அதே மாதிரி ஜென்ம சனி அப்படின்றதுனால நம்ம மனசு எப்ப பார் ஃப்ரஸ்ட்ரேட் ஆகுறது, டென்ஷன் ஆகுறது, மந்த நிலை அப்படின்றதும் ஒண்ணு இருக்கும். ஆல்ரெடி அது ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அது 2.5 வருஷம் தொடரும். அப்ப நம்மளே புரிஞ்சுக்கணும், நம்மளுக்கு இந்த மந்த நிலை இதெல்லாம் சனி கொடுக்குறாரு, நம்ம அதுல இருந்து ஓவர் கம் பண்ணணும். நம்ம சனியை ஓவர்டேக் பண்ண முடியும், ரொம்ப ஈஸி. எப்படின்னா நம்ம ரொம்ப உழைச்சா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், அவன் கம்முன்னு ஆயிடுவான். அப்ப அந்த மாதிரி நம்ம நிறைய உழைக்கிறது, எப்பயுமே மீனம் சுறுசுறுப்பா எப்பயுமே வந்து புத்திசாலித்தனமா அவங்க ஒர்க் அவங்க பார்த்துட்டு ஹெல்ப்னு கேட்கறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு ஹாப்பியா வாழ்வாங்க. அதே மாதிரி வாழ ட்ரை பண்ணுங்க.
மத்தபடி நான் சொன்ன விஷயத்துல மட்டும் கவனம் அப்படின்னு இருந்தா போதும். சரி, இதுக்கு பரிகாரம் ஏதாவது இருக்கா? இதுக்கு முன்ன ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் வந்து பாருங்க, எப்பயுமே ஜாலியா இருப்பீங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஜாலியா இருங்க. பெருசா மனசுல ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது தப்பு செஞ்சா கூட வச்சுக்கிறது அப்படின்றது இந்த காலகட்டத்துல வரும். நீ எனக்கு தப்பு செஞ்சிட்டல்ல அப்படின்னு வெஞ்சன்ஸ் வைக்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் வரும். அதெல்லாம் வேண்டாம். நம்மளே எதிரிகளை உருவாக்கிக்கிற மாதிரி ஒரு சான்ஸ் வரும் இந்த 45 நாள். அப்ப இந்த சான்ஸ் வரும் அப்படின்றத நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இந்த மாதிரி சான்ஸ் வரும் அப்படின்னு Deepa Arulalan சொன்னாங்களே, அதனால நம்ம அந்த சான்ஸை வந்து உருவாக்கிக்க வேண்டாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்காக சொல்றேன். சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ் கூட நல்லா வந்து ஆஸ் யூஷுவல் இருக்க மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னா ஜாலியா இருங்க. அதே மாதிரி பாருங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு நீங்க அதை யூஸ்வலா நீங்க செய்யறதான், வெளியே போனீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் வந்து சாப்பிட்றதுக்கு பே பண்றது, அந்த மாதிரி இந்த 45 நாள்ல ஒரு 2 முறையாவது ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்றாங்க அப்படின்னா உங்களுக்கு பே பண்ணுங்க. உறவுக்காரங்க சாப்பிட்றாங்கன்னா உங்களுக்கு பே பண்ணுங்க. தம்பி தங்கச்சிக்கு ஏதாவது ஒரு சின்ன கிஃப்ட் ஏதாவது வாங்கி கொடுங்க. இதெல்லாம் வந்து பாருங்க நம்மளுக்கு நிறைய நல்லது நடக்கும் அப்படின்றது மறந்துடாதீங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா முடியும் அப்படின்னா இந்த 45 டேஸ்ல ஒரு முறை காலபைரவர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. காலபைரவர் கோயில் போயிட்டு, இல்லம்மா எங்க வீட்டு பக்கத்துலயே ஒரு சின்ன கோயில் இருக்கு, ஈசன் கோயில் எல்லாம் காலபைரவர் இருக்காரு இல்லைங்களா, அதுக்கும் மேல இப்ப சின்ன சின்ன பிள்ளையார் கோயில், விநாயகர் கோயில்லாம் கூட இந்த தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி, அமாவாசை இதெல்லாம் வந்து காலபைரவருக்கு வழிபாடு பண்றாங்க. பௌர்ணமிப்பையும் காலபைரவர் வழிபாடு பண்ணலாம். காலபைரவரையும் பாருங்க, ஒவ்வொரு நாள் வழிபாடு பண்றதால ஒவ்வொரு அபரிவிதமான நன்மைகள் அப்படின்னு இருக்கதான் செய்யுது. அப்ப இந்த 45 நாள்ல முடியும் அப்படின்னா ஒரு செவ்வாய்க்கிழமை காலபைரவனுக்கு போயிட்டு தோரம்பருப்பு போட்டு விளக்கேத்தி வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதாவது சின்ன அகல் விளக்கு, அதுல கொஞ்சோண்டு தோரம்பருப்பு, தோரம்பருப்பு அப்படின்னாலும் போடலாம், இல்ல சிகப்பு துணியை ஒரு ஸ்கொயரா கட் பண்ணி அதுல கொஞ்சோண்டு தோரம்பருப்பு போட்டு சிகப்பு நூல் போட்டு கட்டிட்டு அதை வந்து பாத்தீங்கன்னா நல்லெண்ணெய் ஊத்தி காலபைரவனுக்கு ஏத்திட்டு வாங்க. இது செவ்வாய்க்கிழமை செய்யுங்க. முடியும் அப்படின்னா தோரை சுண்டல், முழு தோரம்பருப்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த தோரம்பருப்பு சுண்டல் வச்சு அங்க வந்து நிவேதனம் பண்ணிட்டு அது வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுக்கலாம். முடியலன்னா அந்த அந்த விளக்கு மட்டும் ஏத்துங்க. வீட்டுல இருந்தே தோரம்பருப்பு சுண்டல் செஞ்சு, முழு தோரம்பருப்பு சுண்டல் செஞ்சு எடுத்து போய் அங்க வரக்கூடிய பக்தர்கள் கொடுங்க. நிறைய நல்லது நடக்குங்க. வாழ்த்துக்கள்.